இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த கிளை வீதி ஓரமாக இருக்கிற வீடு தான் விற்பனைக்காக இருக்குது. யாழ்ப்பாணம் மாவட்டம் மந்திகை பகுதியில் இந்த வீடு அமைஞ்சிருக்குது. மந்திகை பகுதியில் எங்கே அப்படி என்று பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் மந்திகை பெட்ரோல் சைட்டில் இருந்து ஒரு முந்நூறு மீட்டர் தூரத்தில் இந்த வீடு அமைஞ்சிருக்குது. அதாவது யாழ்ப்பாணம் பருத்தித்துறை பிரதான வீதியிலிருந்து இரண்டாவது காணியாகத்தான் இருக்குது. அதாவது பிரதான வீதியிலிருந்து நூறு மீட்டர் தூரத்தில் இந்த காணி இருக்குது. இந்த காணி சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த வீடு ஒரு சாதாரண வீடு தான். இரண்டு அறை ஹோல் கிச்சனோடு இருக்கிற ஒரு சாதாரண வீடு தான். ஒண்டகா பரப்பு காணி அளவு திட்டத்தில் இந்த வீடு கட்டப்பட்டிருக்குது. ஒரு சிறிய வீடு தான். இந்த வீட்டை சூழவுள்ள பகுதியில் இருக்கிற தோற்றங்களை பார்த்துட்டு இந்த வீட்டுக்கு உள்ளுக்கு இருக்கிற தோற்றங்களை அடுத்ததாக பார்ப்போம். இந்த வீடு சம்பந்தப்பட்ட பொதுவான தகவலை முதல் பார்ப்போம். இந்த வீடு என்ன வாசல் வீடு அப்படின்னு பார்த்தோம்னு சொன்னால் வடக்கு வாசல் வீடாகத்தான் இருக்குது. கிணறை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த வீட்டுக்குரிய ஒண்டகா பரப்பு காணிக்கை இந்த வீட்டுக்குரிய குழாய் கிணறு அடிக்கப்பட்டிருக்குது. இந்த வீடு சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த வீட்டுக்கு உள்ளுக்கு டைல்ஸ் பதிக்கப்பட்டிருக்குது. அதனுடைய தோற்றத்தையும் நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த வீட்டினுடைய உள் தோற்றத்தை பார்க்கும் பொழுது அதனுடைய தோற்றங்கள் தெளிவாக பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த வீடு சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த வீட்டுக்குரிய வீடு தவிர்ந்த ஏனைய பகுதியில் சில பயன்தர மரங்கள் நடப்பட்டிருக்குது. தென்னை மரம், மாமரம் அப்படின்னு சொல்லி ஒரு சில சிறிய பயன்தரு மரங்கள் இந்த காணிக்கை நிற்கிது. இந்த காணி சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த காணியுடைய நான்கு புறங்கள்லையும் சில பகுதிகளவுக்கு மதில் கட்டப்பட்டிருக்குது. இந்த காணி வீடு சம்பந்தப்பட்ட முழுமையான தகவலை பார்த்துட்டோம். அடுத்த தகவல் யாழ்ப்பாணம் மாவட்டம் மந்திகை பகுதியில் அமைஞ்சிருக்கிற இந்த காணி வீட்டினுடைய விலையை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் விலை பேச்சுவார்த்தைக்குட்பட்ட விலையாகத்தான் இருக்குது. நீங்கள் நேரில் போய் வீட்டை பார்த்துட்டு இந்த வீடு சம்பந்தப்பட்ட விலை விவரங்களை நேரில் பார்த்து கதைச்சு கொள்ள முடியும். விலை பேச்சுவார்த்தைக்குட்பட்ட விலை தான். யாராவது தேவை அப்படின்னு சொன்னால் நேரில் போய் பார்த்துட்டு உங்களுடைய விலையை கேட்டுக்கொள்ளுங்க. இந்த காணி சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த காணியையும் வீட்டையும் நீங்கள் வாங்க விரும்புறீங்கன்னு சொன்னால் யாரை தொடர்பு கொள்ளணும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த வீடியோவை நீங்கள் இப்போ பார்த்து கொண்டிருக்கீங்க இந்த வீட்டை வாங்க அப்படின்னு சொல்லப்படுகின்ற இந்த கண்டெக்ட் நம்பரோட நீங்கள் கண்டெக்ட் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் யாழ்ப்பாணம் மாவட்டம் மந்திகை பகுதியில் அமைஞ்சிருக்கிற இந்த வீட்டை நீங்கள் விலை பேசி வாங்கிக்கொள்ள முடியும். யாராவது தேவையாண்டா பயன்படுத்தி கொள்ளுங்க. இதே போல் உங்களுடைய வீடுகள் காணிகளையும் நீங்கள் விற்பனை செய்யணும் அப்படின்னு சொன்னால் இந்த தளத்தில் விளம்பரப்படுத்தி விற்பனை செய்து கொள்ள முடியும். இப்போ இதில் விழுந்து கொண்டிருக்கிற இந்த கண்டெக்ட் நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொண்டீங்கன்னு சொன்னால் உங்களோட காணிகள் வீடுகளையும் நீங்கள் விற்பனை செய்து கொள்ள முடியும். யாராவது தேவையாண்டா பயன்படுத்தி கொள்ளுங்க. இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த உங்கள் யூடியூப் தளம் ஒரு விளம்பரப்படுத்துகின்ற தளம் தான். இந்த தளத்தினூடாக நீங்கள் எந்த ஒரு காணியை வீட்டை வாங்கிக்கையும் அந்த காணிகள் வீடுகளுக்குரிய உறுதிகள், தோம்புகள், ஆவணங்களை நீங்களோ அல்ல சட்டத்தரணியூடாகவோ செக் பண்ணி பார்த்து வாங்கிக்கொள்ளுங்க. அதே நேரம் நீங்கள் வாங்க போகிற வீடு காணிகளுக்குரிய பணக்கொடுக்கல் வாங்கலை செலுத்தக்க அவதானமாக இருங்க. இது எல்லா வீடியோலையும் சொல்கிறது தான். இந்த வீடியோலையும் இந்த விஷயத்தை வலியுறுத்தி சொல்லி கிடக்குது. இந்த வீடு சம்பந்தப்பட்ட தோற்றத்தை நீங்கள் தொடர்ந்து பாருங்கள்.